இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்மள தயவு செஞ்சு மேம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க. நார்மல் பீப்பிள் கிடையாது நம்ம இன்ஃப்ளூயன்சர் ஃபியூச்சர் ஸ்டார்ஸ் கொஞ்சம் நார்மல் பீப்பிள் கிடையாது.
அவங்க நார்மல் பீப்புள் இல்லையா? அப்ப எந்த ரகம் பீப்புள், எந்த பிளானட்ல இருந்து குதிச்சு வந்திருக்காங்க?
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
அவங்களும் நம்மள மாதிரி சாப்பிடுறது ஒன் டூ இதெல்லாம் போதானே செய்வாங்க. அவங்களும் நார்மல் பீப்புள் தானே, அது என்ன நார்மல் பீப்புள் இல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பழைய ஞாபகத்துல எப்பனாலும் போய் அந்த ஆண்டியை பார்த்துடலான்னு போயிருப்பாங்க.
ஆண்டியா?
ஆமா, நயன்தாரா என்ன குழந்தை, இருபது பதினெட்டு வயசு ஆகுது. என்ன நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு ஆச்சுங்க, ஃபிஃப்டி ஆக போகுதுல்ல. நாற்பது கிராஸ் ஆயிடுச்சா இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போ உங்களுக்குலாம் ஆண்டி தானே?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அவங்க கிட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, அவங்க ஃபேமஸா இருக்காங்க அப்படிங்கிற ரீசனுக்காக அவங்க கிட்ட போறது பேர் வந்து ஃபேண்டம் இல்ல, அதுக்கு பேர் வந்து அடிமைகள், பார்டர் லைன் ஸ்லேவரி.
நயன்தாராவுடைய ஹஸ்பண்ட் இருக்காங்க, என்ன பால் டப்பாவா?
விக்னேஸ்வரன் சார்.
விக்னே விக்னேஸ்வரன் பஞ்சாமிர்த டப்பா, பால் டப்பா, பஞ்சாமிர்தம்.
I love you too, I love you too.
இதே மாதிரி நீங்களும் ஓரியோவுடன் சேர்ந்து உங்க ஸ்டைல்ல மாஸ்க் காட்டுங்க. ஓரியோவுடன் மாஸ்க் காட்டுங்கன்னு ஹேஷ்டாக் போட்டு இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணுங்க.
சில பிரபலங்கள் இந்த குப்பையினை விளம்பரப்படுத்துகிறார்கள். இக்குப்பையினை அவர்களின் குழந்தைகளுக்கு உண்ண கொடுப்பார்களா? அதை எப்படி கொடுப்பார்கள்? சாமானியன் தானே ஏமாளி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
உலக சுகாதார மையம் நான்கிலிருந்து ஆறு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் ஒரு நாளைக்கே பத்தொன்பது கிராமிற்கு குறைவான சர்க்கரையையே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பரிந்துரைக்கிறது. ஆனால் மூன்றே ஒய்யோ பிஸ்கட்டுகளில் சுமார் இருபது கிராம் வரை சர்க்கரை இருக்கிறது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சுவைக்காக இவற்றில் அதிக அளவு maida, palm oil, high fructose corn syrup போன்றவற்றை சேர்க்கிறார்கள். இக்குப்பையினை அவர்களின் குழந்தைகளுக்கு உண்ண கொடுப்பார்களா?
உன் போதைக்கு நான் பொடி மாசா உனக்கு என்ன தண்ணி? தண்ணி எங்க தண்ணி எங்கடா தண்ணி?
இதனால் குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் சர்க்கரை நோய் மற்றும் இருதய நோய் கூட ஏற்படும் அபாயம் இருக்கிறது. எனவே பிரபலங்களே, நீங்கள் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டாம், உபத்திரம் செய்யாமலாவது இருங்கள். உண்மையில் சமூக அக்கறை உங்களுக்கு இருந்தால்.
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, ஆயிரத்தி எட்டு டென்ஷன்ல இருக்கு.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் இந்த ஆதவ அர்ஜுனுங்கிற பா பா பா.
ஆமா, உன்னை நம்பி எவன்டா
இன்டர்வியூ குடுதா?
இவர் தானே?
இவரா? டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட நீயும் ஒரு இத்து போனவன், ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
இன்டர்வியூ கொடுத்தா
மன்னராட்சி பிறப்பின் அடிப்படையில் முதல்வர் ஆகக்கூடாது அப்படி இப்படின்னு போட்டு பயங்கரமா அட்டாக் பண்ணிட்டாரு.
நாங்க வாரிசு அரசியல். அவன் கருவுல தியாகி தெரியுமா உங்களுக்கு?
அது என்னமா இப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அந்த கருவுல எவ்வளவு அவமானப்பட்டவன் தெரியுமா udhayanidhi stalin உங்களுக்கு?
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன். இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
திருமணமாகி ரெண்டே மாதம் முப்பது வயது இளைஞர் இந்தியாவிலேயே சிறையில் இருந்தாரு. சிறையில தாண்டா போய் அப்பாவை பார்த்தார் udhayanidhi.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
கல்யாணம் முடிஞ்சு ஒரு மூணு வாரத்துல மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா.
திருமணமாகி ரெண்டே மாதம் முப்பது வயது இளைஞர் சிறையில் இருந்தாரு.
ஒரு மூணு வாரத்துல ஒரு மூணு வாரத்துல.
ரெண்டே மாதம்
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே. என்னடா சொல்ற?
ஒரு புள்ள உருவாகுதுமா வயித்துல. உருவான உடனே அந்த பொண்ணுக்கு தாலி கட்டின மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
அந்த கருவை என்னன்னு சொல்லுவாங்க, நீங்களே சொல்லுங்க. இந்த சனியை வந்து கருத்தரிச்ச நேரம், இந்த சனியை வந்து கருத்தரிச்ச நேரம் மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டாரு. இந்த சனியை வந்து கருத்தரிச்ச நேரம்
அத போய்
பாப்பா பாப்பா இது ஆரம்பமே சரியில்லை, இத கருவோட கலைச்சிரு, இத கருவோட கலைச்சிரு சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா?
ஒரு அளவுக்கு மேல பண்ண
அப்ப அந்த கருவுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அதை வயிற்றுல துமந்த தாய்க்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், அந்த கருவை உருவாக்கின தந்தைக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். இதையெல்லாம் சந்திச்சு பிறந்தவன் தான் எங்கள் அண்ணன் udhayanidhi stalin.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
அப்பனை சிறை காமிச்சிட்டு முழுசாக வருவோமா வர மாட்டோமான்னு தெரியாது. நம்ம பிறக்கிற நேரத்தில் அப்பன் உயிரோடு இருப்பானா? இப்போ என்ன நம்ம இப்போ இருக்கிற ஜெயிலுன்னு நினச்சிங்களா? மிஸ்ஸா கைதி, மிஸ்ஸா கைதி.
தம்பி படம் காட்டு.
வாங்க தம்பி வாங்க, வந்து உங்க படத்தை காட்டுங்க.
நெருக்கடி நிலையை எதிர்த்து மிசா போடப்பட்டு சிறையிலே அவர் அனுபவித்தவங்க எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும். அதனுடைய விளைவுகள் தான் மக்களுடைய அவருடைய கட்சியினுடைய உழைப்பாக அதை ஏற்றுக்கொண்டு அவருக்கு அந்த பலன் கிடைக்கும்.
அந்த புத்தகம் ஷா கமிஷன் ரிப்போர்ட். இந்த ஷா கமிஷன் ரிப்போர்ட் வந்து யார் யாரெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழுக்குள்ள யார் யாரெல்லாம் மிசா காலத்தில் சித்திரவதைப்பட்டாங்கன்னு சொல்லி திமுகவில் தமிழ்நாடு எல்லாம் மாநிலம் வாரியாக உத்தரப்பிரதேஷ்ல யாரு எல்லார் பேரும் வருது. ஆனா இதுல வந்து stalin அவர்களோட பேர் இல்லை.
போடலையா? போடல. பேட்டரி போடல. போடல.
அவர் மிசா காலத்துல சிறை சென்றார் தவிர ஒரு மிசா கைதி கிடையாது. ஏன்னா ஷா கமிஷன் ரிப்போர்ட் உங்களுக்கே தெரியும், நீதியரசர் ஷா வந்து யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஒரு நபரையும் இதுல குறிப்பிட்டிருக்காரு. ஆனா ஷா கமிஷன் ரிப்போர்ட்ல மிசா கைதிகள்ல stalin அவர்களோட பேரும் இல்ல, அவரோட இயற்பெயரும் இதுல இல்ல.
ஓலா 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 ஓலம்மா.
அப்போ நீங்க மிசாவில ஜெயிலுக்கு போலையா?
அவன் அப்படிதானே சொன்னா, பைபிள பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
மீசா வழக்குல நீங்க சிறைக்கு போகவில்லை மு க stalin அவர்களே, மீசா வழக்குல போகல. ஆனா மீசா வழக்குல போன மாதிரி இன்னைக்கு பொய்யை சொல்லிக் கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் உண்மையாலுமே சிறைக்கு எதுக்கு போனீங்கன்னு தெரியும்.
ஏப்பா அது என்ன ரகசியமா? அது எனக்கும் சொல்லப்பா, ஆர்வம் தாங்க முடியல.
இவர் என்னமோ பெரிய தியாகி மாதிரியே. திமுக தியாகி இல்ல இருந்தாலும் இல்லைங்க. யார் சொன்னது? எமர்ஜென்சில அவர் அடிச்சிட்டாங்களாம், அவர் தியாகியா?
ஐயா ஐயா, ஒண்ணுக்கு வந்துடுறியா?
எங்கடா போற? பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
திமுக ஒரு காலேஜ்ல காலேஜ்ல படிக்கும்போது சின்மிஷன் நிறைய பண்ணிட்டுக்கிறாரு, புரிஞ்சுங்களா?
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
வித்யாசாகர் சிறைத்துறையில ஐஜி இருந்தார் போலீஸ்ல. அவர் உறவுக்கார பெண்ணை ஒருத்தி, அது இப்ப சொல்றாங்கல்ல போச்சோ கேஸ், அந்த மாதிரி பாலியல் தொந்தரவு பண்ணி கடத்தி போய் பண்ணி முடிச்சிட்டார். அந்த நேரம் பார்த்து இவன் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆச்சு, எமர்ஜென்சி வந்துச்சு, வாடா ராஜாவா கண்ணாவா அந்த மாதிரி இவரை குடிச்சிட்டு போனான்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போன திருட்டு பையன்டா நீ.
இவனை புடிச்சிட்டு போது தியாகமாக இல்ல முக மௌனன்னு சொல்லிட்டு மொக்கு மொக்குன்னு ஏத்தந்து வாசம் தான். ஆனா திமுக மக்களுக்கு சேவை செய்யாத தனிப்பட்ட முறையில செய்ததுக்காக அந்த வித்யாசாகர் வித்யாசாகர் பண்ண கூத்து தான் இது.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.